ஆத்ம வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் குளிக்கும் பொழுது நம்ம இந்த சின்ன டிப்ஸை நம்ம ப ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பெரிய பெரிய நன்மைகளை அடைய முடியும். அதிக போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம குடி குடித்ததுக்கப்புறம் தான் குளிக்கவே போகணும். குளிக்க உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கெட்டில் இருந்துட்டு நம்ம ஒரு தண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம வாய் ஃபுல்லாக நிறச்சிக்கணும். நிறச்சிட்டு அந்த பக்கெட்டில் வந்துட்டு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் அப்படின்னு ஒன்பது முறை எழுதிட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா அது கங்கை வா தீர்த்த மாதிரி அது வந்து நமக்கு நிறைய நற்பயன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயம் அதை வந்து ஒரு ஒரு தெய்வீக தன்மையுடைய ஒரு வாட்டர், ஒரு தீர்த்தம் மாதிரியான ஒரு விஷயமாக மாறிடுது. அதே சமயம் நம்ம வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வாயில் தண்ணியை நிறச்சிக்கிட்டு குளிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய சூட்டை முதல்ல தணிக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி காந்த கழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணங்கள்னால சிந்தனைகள் நிறைய இருக்கும் பொழுது அது ஒரு கழிவுகளாக மாறும், தேவையற்ற கழிவுகளாக. இப்போ எப்படி நம்ம சாப்பிட்ற உணவு கழிவாக மாறுதோ அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் எண்ணங்கள் வந்து நமக்கு கழிவாக மாறக்கூடியதாக காந்த கழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த வாய்க்குள்ள தண்ணியை வச்சுட்டு நம்ம குளிக்கும் பொழுது நமக்கு இருக்குது. அது மாதிரி உடல் வந்து ச வெப்ப சமநிலை வந்து சமமாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அது அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம தண்ணியை வாயில் வச்சுட்டு குளிக்கிறதுனால எப்போவுமே சளி பிடிக்காமல் நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே சமயம் நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு செல்களுமே பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக செயல்படுறதுக்கு இந்த முறை வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதே சமயம் நமக்கு மனோதிடம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம குளிக்கும் பொழுது. இந்த அது அது மட்டும் இல்லை, இந்த மெத்தடை நம்ம தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும் பொழுது இந்த குரட்டை விடக்கூடிய பண்பு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த குரட்டை விடக்கூடிய அந்த அந்த ஹேபிட்ஸ் வந்து முற்றிலுமாக மாறுறதுக்கும் இது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியூரும் போகிறோம், வெளியூர் போகிறோம், வெளியூரில் போய் வேறு வேறு தண்ணியை குடிப்போம் குளிப்போம் அப்படின்னு செய்யும் பொழுது நமக்கு சளி பிடிக்கும். தண்ணியை இந்த மாதிரி வாயில் வச்சுட்டு குளிக்கும் பொழுது அங்கே அந்த எந்த தண்ணியில் போய் நம்ம குளித்தாலும் நமக்கு சளி பிடிக்காது. அதே மாதிரி குடித்தாலும் சளி பிடிக்காது. அதே சமயம் நமக்கு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வெளியூர் போயிட்டுருக்கோம், திடீர்னு நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படின்னா எந்த தண்ணியாக இருந்தாலும் முகத்தை கழுவிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு குடித்தோம் அப்படின்னா அந்த தண்ணினால் நமக்கு எந்த விதமான பாதிப்போ அல்லது சளியோ பிடிக்காது. இந்த சின்ன டிப்ஸை நம்ம அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுவோம்.